அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுஸ்வு சானி இரண்டாம் பாகத்தின் ஐம்பத்தி எட்டாம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெற அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, ஆமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, ஆமீன். மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய ஐம்பத்தி எட்டாம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் நாம் இந்த கிதாபினுடைய பாடங்களின் வரிசையில் இருபத்தி மூன்றாவது பாடத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடத்தில் பேசப்படுகிற சட்டம் அம்ரு ஹாதிர். ஃபிஅல்களில் அம்ரு ஹாதிரான ஃபிஅல், அதாவது ஏவலை குறிக்கக்கூடிய, ஒரு செயலை செய்யுமாறு ஏவக்கூடியதை குறிக்கக்கூடியதான ஃபிஅல். நீ இவ்வாறு செய், இதை செய், எழுது, படி, இது போன்று ஏவலை குறிக்கக்கூடியதான அம்ரு ஹாதிரான ஃபிஅல். இந்த ஃபிஅலை நீ என்று குறிக்கும், அதான் அம்ரு ஹாதிர். இந்த ஃபிஅலில் எப்படி இந்த ஃபிஅலை புழங்கணும், ஜும்லாக்களில் இந்த ஃபிஅலை எப்படி அமைக்கணும், அதே போன்று அடுத்த அலிஃப்லாம் உள்ள ஒரு வார்த்தையோடு இதை சேர்க்கிற பொழுது எப்படி அமைக்கப்படணும், அதே போன்று மஹமூசான அம்ரு ஃபிஅல், அம் ஹம்சாவை கொண்டு வரக்கூடியதான ஃபிஅல்கள்ல அம்ரு ஃபிஅல், அம்ரு ஹாதிரான ஃபிஅல் எப்படி அமைக்கப்படணும் என்பதை நமக்கு இன்றைய பாடத்துல நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹு தாலா. வாங்க கிதாபிற்குள்ளே சென்று நாம அந்த வரிகளை வாசித்து சட்டங்களை விளங்கிக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தர்சு சாலிசு வல் இஷ்ரூன, இருபத்தி மூன்றாவது பாடம். அப்ப இந்த கிதாபான மிஃப்தாஹுல் அரபிய்யா இரண்டாம் பாகம், அதனுடைய பாடங்களின் வரிசையில நம்ம இன்றைக்கு பார்க்க இருப்பது இருபத்தி மூன்றாவது பாடம். அப்போ இன்றைய பாடத்துல நம்ம எதை குறித்து பார்க்க இருக்கிறோம்னா மா அம் அம்ரு ஃபிஅல். அம்ரு ஃபிஅல் பொதுவாக காயிபான அம்ரு ஃபிஅல் இருக்குது, ஹாதிரான அம்ரு ஃபிஅலும் இருக்குது. இங்க நாம பெரும்பாலும் பார்க்க இருப்பது என்னது? அம்ருல ஹாதிரான ஃபிஅல். அதிலேயே ஆண்பால் எப்படி, பெண்பால் எப்படி புழங்குறது. அதாவது ஹாதிர்னா முன்னிலையிலே உள்ள ஒருவரை குறிக்கக்கூடியது. அம்ரு ஃபேல்னா என்னது? ஏவல் என்பதின் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபிஅல். அப்ப இதை செய், அதை செய், எழுது, படி, அடி, இது போன்ற அம்ரு ஒரு செயலை செய்யுமாறு ஏவுவதை குறிக்கக்கூடிய ஒரு ஃபிஅலுக்கு பேர் தான் அம்ரு ஃபிஅல். அப்ப அதை எப்படி புழங்குறது என்பதை நமக்கு இன்றைய பாடத்துல சொல்லித்தர போறாங்க. வாங்க நம்ம கிதாபுடைய வரிகளை வாசிப்போம். யா அஹி நபீலு, நபீல் என்ற என்னுடைய சகோதரனே. அப்ப அழைக்கிறாங்க, ஒரு உரையாடல் ரீதியில இந்த பாடம் செல்ல இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அப்ப நபீல் என்ற என்னுடைய சகோதரனே. அப்போ இங்க ஒரு வா தர்க்கி பார்க்கிறோம். யா ஹர்ஃபுன் நிதா, அஹி என்பது முனாதா முலாஃபு, யா முலாஃபிலேஹி, நபீலு என்பது அஹி என்பதிலிருந்து எனது பதல். இது முனாதா முலாஃபு, அதே போல முபுதல் மின், அங்கிருந்து பதிலு தான் நபீலு. அப்ப யாராப் என்ன? யா ஹர்ஃபுன் நிதா மப்னி. அஹி என்பது என்னது? முனாதா முலாஃபா இருக்கிறதுனால பொதுவா ஒரு முனாதா முஃப்ரதா வந்தா ஒரு சட்டம், முலாஃபா வந்தா ஒரு சட்டம். இது முலாஃபா வந்திருக்கு. முலாஃபா வந்தா அதற்கு ஃபத்தஹத்து கொடுக்கணும். அது ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு பெறும். அப்போ நஸ்பினுடைய மக்காம் முனாதா முலாஃபு நஸ்பினுடைய மக்காம். இங்கே நஸ்பினுடைய மக்காம் தான். ஆனா முத்தக்கல்லிமுடைய யாவோடு இலாஃபத்து செய்யப்பட்ட எந்த இஸ்மா இருந்தாலும் அவைகளுக்கு யராப் முகத்தர் ஆகும். அப்ப இது முகத்தரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அஹிங்கிறது என்னது? முகத்தரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. யா முலாஃபிலிஹி அது ஜர்ருடைய மஹல்லு, காரணம் அது முலாஃபிலிஹி லமீர் என்பதால் அது மப்னி. இப்ப நபீலு என்பது என்னது? லம்மத்தின் லம்மின் மீது மப்னி. இங்க நாம ஒரு சட்டத்தை விளங்கணும். பொதுவா தாபிகள், அதாவது நம்ம தாபிகள் அப்படின்னு நஹு கிதாபில் பார்த்துருப்போம் இல்லையா? சிஃபத்து, அஹ் சிஃபத்து, அதே போல பதலு, அத்துஃபுன் நசக்கு, அத்துஃபும் பில் அத்துஃபு பயானு, இது போன்ற ஐந்து தாபிகளை நமக்கு சொல்லி தருவாங்க. அந்த தாபிகளுடைய ஹுக்கும் என்ன அப்படின்னா மத்துபு இஅராப் விஷயத்துல பின்பற்றும். தாபிஉன்னு என்னது? அத்தாபிஉ யத்பஉ மத்புஅஹு ஃபீ இஅராபிஹி, கிதாபுகள்ல சொல்லி தருவாங்க. தன் இஅராபுடைய விஷயத்துல மத்பூஉக்கு என்ன இஅராபோ அதை தான் தாபிஇ எடுத்து பின்பற்றும். அது கொண்டு வந்து அதுக்கு பின்பற்றக்கூடியதுன்னு பேர் வந்துச்சு. மௌசூஃபுக்கு என்ன இஅராபோ அதுதான் சிஃபத்துக்கு வரும். மாத்தூஃப் அலைஹிக்கு என்ன இஅராபோ அதுதான் இந்த மாத்தூஃபுக்கு வரும். முபுதல் மின்ஹுக்கு என்ன இஅராபோ அதுதான் இந்த பதலுக்கு வரும். முஅக்கதுக்கு என்ன இஅராபோ அதுதான் முஅக்கீதுக்கு வரும். தவ்கீது, தவ்கீதும் ஒரு தாபி அதுல சொல்லுவாங்க. இப்படி மத்பூ அதாவது முன்னாடி இருக்கிறவைகளுக்கு என்ன யாராபோ அதை தான் அந்த தாபியை வரும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது அஹி என்பது என்னது? நஸ்பினுடைய மகாமுல இருக்கு. ஆனா நாம இங்க நபீலன்னு கொடுக்கல.
அஹி என்பது என்ன மகாம்ல இருக்கு? முனாதா முதாஃப் என்ற என்ற காரணத்தினால் அது நஸ்பினுடைய மஹல்லில் இருக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? இதனுடைய பதில் தாபிஅ தானே, அஹியுடைய தாபிஅ தான் இது நபீல். அப்ப நபீலன்னு வரணும். இதுக்கு நஸ்புனா இதுக்கு நஸ்பு தான் வரணும். ஆனா அப்படி கொடுக்கல. என்ன காரணம் அப்படின்னா, நஹவினுடைய கிதாபுல முனாதாவுடைய மொத்த தாபிஅகளுக்கு தனி சட்டம் சொல்லுவாங்க. கத்ருநதா போன்ற கிதாபுகள்ல ஃபஸ்லுன் ஃபி அஹகாமி தவாபிஇல் முனாதானே ஒரு பாடம் இருக்கு. முனாதாவிற்கு வரக்கூடிய தாபிஅகள் அவைகளுக்கு தனி சட்டம், அதை பற்றிய ஒரு பாடம் அது. அந்த இடத்துல சொல்லுவாங்க, நிறைய இடங்கள்ல நாம குழம்புகிற விஷயம் இது. மத்துபூதான தாபிஇ இஅராப் விஷயத்துல பின்பற்றணும். அப்ப இதுக்கு அஹி என்ற மத்துபுவுக்கு முபுதல் மின்ஹுக்கு நஸ்புனா நபீலுக்கும் நஸ்பு தானே வரணும். இது ச சாலிமான இஸ்ம், அப்ப நபீலன்னே வரலாம். அப்படி பார்க்கும்போது ஏன் நபீலுன்னு சொல்றோம் என்ற கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, முனாதாவுடைய தாபி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். தாபி அஞ்சு வகையில பதிலுக்கு தனி சட்டம். முனாதாவுடைய தாபியாக மற்றவைகள் வந்தா அது வேற விஷயம். முனாதாவுடைய தாபியாக இங்க அஹிதான முனாதா, இந்த அஹிதா முனாதா, இதனுடைய தாபியாக பதில் வருதுன்னா அந்த பதில் தனி முனாதாவை போன்று கணக்கெடுக்கப்படும். கத்ருநதா கிதாபுல சொல்லி தருவாங்க, வ அம்மல் பதலு வன் நசகு அல் முஜர்ரது மின் அல், அலிஃப்லாமை விட்டும் நீக்கப்பட்ட பதில் என்ற தாபியும் அத்துஃபு நசக்கு என்ற அது வேற சட்டம். இதுக்கு நம்ம பதில் தான் இங்க நோக்கம். அப்ப பதிலை மட்டும் வாசிப்போம். அப்ப அலிஃப்லாமை விட்டும் நீக்கப்பட்டதாக ஒரு பதில் வருது. ஃபஹுக்குமுஹுமா ஐ யகூனா கல் முனாதல் முஸ்தகில்லி ஃப யுப்னயானி ஹைசு யுப்னல் முனாதா வ யுன்சபானி ஹைசு யுன்சபு முத்லகா. இது ஷரஹ கத்ருநதாவினுடைய இபாரத். அப்போ முனாதாவினுடைய தாபிஉ பதிலாக வருதுன்னா அந்த பதிலை நாம எப்படி பார்க்கணும்னா, என்னதான் தாபியா இருந்தாலும் அதை ஒரு தனித்த ஒரு முனாதாவை போல பார்க்கணும். அதாவது அஹியுடைய இடத்துல நபீலுங்கிற வார்த்தை இருந்தா அதுக்கு என்ன யஅராபு நாம கொடுத்திருப்போமோ அதே யஅராபை தான் அது பதிலாக வரும் பொழுதும் கொடுக்கணும். இப்ப அஹியுடைய இடத்துல நபீல வச்சா என்ன கொடுப்போம்? யா நபீலு. ஏன்னா முனாதா முஃப்ரது லம்மின் மீது மபனி, யா ஜெயிதுன்னு சொல்ற மாதிரி என்னது முனாதா முஃப்ரது லம்மின் மீது மபனி, அதே யாராபை தான் அந்த பதில் தாபியாக வரும் பொழுதும் கொடுக்கணும். அப்ப நஹவினுடைய சட்டத்துல இது ரொம்ப நுணுக்கமான நம்ம விளங்கப்பட வேண்டிய அற்புதமான ஒரு சட்டம் இது. அப்ப பொதுவா ஹுக்கும் என்ன? முனாதாவினுடைய தாபிகளுக்கு தனி சட்டம். அந்த தாபிஉ முனாதாவுடைய தாபிஉ பதிலா வருதுன்னா அதுக்கு நம்ம என்ன யாராபு கொடுக்கணும்னு கட்டாயம் இல்லை. முனாதாவாக வந்த அந்த மத்துபூக்கு என்ன யாராபோ அது அப்படியே நபி இல்லன் அப்படின்னு கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது.
மாறாக எப்படி கொடுக்கணும்? நபீலு என்றதை நம்ம முனாதாவாக வச்சா என்ன யாராபு கொடுப்போமோ அதைத்தான் அது தாபியா வந்தாலும் கொடுக்கணும். காரணம், பதிலான பதிலாக வரக்கூடிய முனாதாவிற்கு ஒரு தனி சட்டம் கிதாபுகள்ல சொல்லித்தரப்படுது. அப்ப அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரு வரியில நமக்கு இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை நாம விளங்கி இருக்கிறோம். சரி பாருங்க, இப்ப அடுத்து அப்போ நபீல் என்ற என்னுடைய சகோதரனே பாருங்க. அடுத்து கருப மீஆதுல் மதுரசதி, மதரசாவினுடைய அதாவது பாடசாலையினுடைய குறிப்பிட்ட நேரம் நெருங்கிவிட்டது. ஃபதுகுலில் ஹம்மாம, அதன் காரணமாக நீ என்ன செய்ய, குளியலறைக்குள்ளால் நீ நுழைந்து கொள். வகுசில் இன்னும் நீ கழுகு, வஜுஹக உன்னுடைய முகத்தை கழுகு. வ குளில் ஃபுத்தூர, ஃபத்தூருன்னு படிப்பாங்க, ஃபுத்தூரு வரும். அப்போ என்னது, காலை உணவை இன்னும் நீ காலை உணவை சாப்பிட்டுக்கொள். வஷ்ரபி ஷாய, அஷையன் போட்டிருக்காங்க, அச்சுப்பிள்ளையா வந்திருக்கு அஷாய. அப்போ வஷ்ரபி ஷாய இன்னும் நீ தேநீரை குடி. தேநீர்னா டீ. அவ் அல்லது, அவ் அல்லது அல் புன்ன, அல் புன்னுனா என்னது, காஃபி. அப்போ தேநீர் டீயை குடி அல்லது காஃபியை நீ குடி. வல்பசி இன்னும் நீ அணிந்து கொள். அஸ்ஸியல் மதுர சிய்ய, அஸ்ஸியனா சீருடை ஆடை, அல் மதுரசியன மதரசாவை சார்ந்த. அப்போ என்னது, பாடசாலையை சார்ந்த ஆடையை சீருடையை நீ அணிந்து கொள், அதாவது பள்ளி சீருடையை அணிந்து கொள். வன்சில் இன்னும் நீ இறங்கு, இல ஷாரிஇ தெருவின் பக்கமாக நீ இறங்கு. வர்க்கப் இன்னும் நீ வாகனித்துக்கொள். ஹாஃபிலத்தல் மதுரசதி மதரசாவினுடைய பாடசாலையினுடைய பேருந்திலே நீ வாகனித்துக்கொள். மஅ அஸ்திகாஇக உன்னுடைய நண்பர்களோடு. வஹலுரி இன்னும் நீ ஹாதிராகு, இன்னும் நீ கலந்து கொள். அல் மதுரசத்த மதரசாவிலே நீ ஹாதிராகு. ஃபீல் மீஆதி குறிப்பிட்ட நேரத்திலே. அப்ப குறிப்பிட்ட நேரத்தில் மதரசாவிற்கு நீ போய்விடு, ஹாதிராகி விடு, முன்னோக்கி விடு என்று அர்த்தம். சரி, இப்ப இவைகளுக்கான எதை பார்ப்போம்? அஹ் தர்கீபு யாராபுகளை பார்ப்பவாங்க. கருப ஃபிஇல் மாதி, மீஆது ஃபாயில் முலாஃபு, அல் மதுரசத்தி முலாஃபு இலைஹி, ஃபா ஹர்ஃபு சபபி. இந்த ஃபாவுக்கு நாம ரெண்டு விதமான தர்கீப் கொடுக்கலாம். ஹர்ஃபு சபபியாக கொடுத்து முடிக்கலாம். காரணம் அப்ப என்னது, மதரசாவுடைய குறிப்பிட்ட நேரம் நெருங்கி விட்டது, அதன் காரணமாக நீ குளியலறைக்குள் நுழை. அல்லது இந்த ஃபாவுக்கு நம்ம என்ன கொடுக்கலாம், ஃபா ஃபசீஹா கொடுக்கலாம். ஃபா ஃபசீஹானா என்னன்னா, ஒரு போக்கப்பட்ட ஷருத்தினுடைய ஜவாபாக வைப்போம். பொதுவா ஃபா ஃபசீஹா எந்த இடங்கள்ல புழங்கப்படும்னா, ஒரு ஃபா வந்திருக்கும், இந்த ஃபா நமக்கு தெரியும் ஒரு ஜவாபாக இருக்குது, ஆனா ஷரத்து கண்ணுக்கு தெரியாது. இது போன்ற சமயங்கள் நம்ம ஒரு ஷரத்தை உள்ரங்கமாக முகத்தராக்கி நம்ம அதுக்கு ஜவாபாக மாற்றுவோம். இதை அப்படி பார்க்கும் பொழுது நம்ம இதை ஃபசீஹாவாகவும் கொடுக்கலாம். எப்படி? அஹ் மதரசாவுடைய அந்த நேரம் குறிப்பிட்ட நேரம் நெருங்கி விட்டது, அப்படி நெருங்கிவிட்ட பொழுது நீ நுழைந்து கொள் அப்படின்னு நம்மளா என்னது லம்மா கருப மீஆதுல் மதரசதி அப்படின்னு நம்ம என்னது ஒரு ஷரத்தை முகத்தராக்கி அதுக்கு ஜவாபாகவும் ஆக்கலாம். அப்ப ஃபா சபபியத்தே போதும், ஃபா ஃபசீஹாவாகவும் நாம ஆக்கி கொள்ளலாம். உதுஹுல் இது என்னது? ஃபிஅல் அம்ரு லமீர் ஃபாயில், அல் ஹம்மாம மஃஊலு மஃஊலு. அடுத்து வா ஹர்ஃப் அத்ஃபு, யுக்சில் என்னது மஃ ஃபிஅல் அம்ரு லமீர் ஃபாயில், வஜ்ஹ என்பது என்னது மஃஊலு முலாஃபு, க முலாஃபு இலைஹி. அப்ப ஹம்மாம வந்து நம்ம மஃபூல் ஃபீஹி மாதிரி அர்த்தம் கொடுக்கணும், குளியல் அறையில். இதெல்லாம் மஃபூல் பிஹி. வாவு ஹர்ஃபு அத்ஃபு, குலி, குலினா குல் என்பதுதான் அது. அலிஃப்லாமோடு அங்க சேர்க்குகிற பொழுது நம்ம என்னது இங்க கஸ்ர கொடுத்து சேர்ப்போம். அப்ப குலி ஏன்னா இல்திகாவு சாக்கினே, ரெண்டு சுக்கூனுகள் சந்திச்ச மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்லுவாங்க குலில். அப்ப குல் அம்ரு ஃபிஅல் லமீர் ஃபாயில், ஃபிஅல் அம்ரு லமீர் ஃபாயில், அல் ஃபுதூர மஃஊலு, வாவு ஹர்ஃபு அத்ஃபு, இஷ்ரபி ஃபிஅல் அம்ரு லமீர் ஃபாயில். இந்த எல்லா அம்ரு ஃபிஅலுமே உதுகுல் அத்ஃபு செய்யணும். சரி பாருங்க, இஷ்ரபி அம் ஃபிஅல் அம்ரு லமீர் ஃபாயில், அஷ்ஷாய மஃஊலு, அவு ஹர்ஃபு அத்ஃபு, அல் புன்ன மஅத்தூஃபு. இந்த புன்ன எங்க அத்ஃபு செய்யணும்? நாம இந்த ஷாயல் அத்ஃபு செய்யணும். சரி அடுத்து வல்பஸ்ல வாவு ஹர்ஃபு அத்ஃபு, இல்பசி ஃபிஅல் அம்ரு லமீர் ஃபாயில், அஸ்ஸிய மஃஊலு மௌசூஃபு, அல் மத்ரசிய சிஃபத்து, வாவு ஹர்ஃபு அத்ஃபு, இன்சில் ஃபிஅல் அம்ரு லமீர் ஃபாயில், இலா ஜாரு, அஷ்ஷாரிஇ மஜ்ரூரு, வாவு ஹர்ஃபு அத்ஃபு, இர்கபு ஃபிஅல் அம்ரு லமீரு ஃபாயில், ஹாஃபிலத மஃபூலு முலாஃபு, அல் மத்ரசத்தி முலாஃப் இலைஹி, மஅ லர்ஃபு முலாஃபு, அஸ்திகாஇ முலாஃப் இலைஹி முலாஃபு, க முலாஃபு இலைஹி, வாவு ஹர்ஃபு அத்ஃபு, உஹ்லுர் ஃபிஅல் அம்ரு லமீர் ஃபாயில், அல் மத்ரசத்த மஃஊலு, ஃபீ ஜாரு, அல் மீஆதி மஜ்ரூரு. சரி, மதரசாவிலே அப்ப மஃபூலு ஃபீஹி. சரி, இப்போ என்ன இஅராப ஒன்றுக்கும் கருப ஃபத்ஹின் மீது மப்னியான மாதியான ஃபிஅல், மீஆது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு, அல் மதுரசதி இது முலாஃபிலேஹிங்கிறதுனால லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. ஃபா என்பது ஹர்ஃபது மபுனி. உதுஹுல் இது சுகுன் மீது மபுனி. அம்ரு ஃபெயில் அம்ரு ஹாலிரான ஃபெயில் சுகுன் மீது மபுனி. அப்ப ஏன் கஸ்ரு வந்திருக்குன்னு கேட்கக்கூடாது, நம்ம முன்பு சொன்ன அதே காரணம் தான். ஃபதுஹுல் அல் ஹம்மாம இங்க வந்து என்ன ஆயிரும்? இல்திகாவு சாக்கினேனி உண்டாயிரும். ரெண்டு சுக்குன் பெற்ற எழுத்துக்கள் சந்திப்பது அது சரியல்ல, அதனால இங்க கஸ்ரையை கொண்டு சேர்ப்பாங்க. அப்ப உதுஹுல் என்பது என்னது? சுகுன் மீது மபுனி. அல் ஹம்மாம லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நசுபு. வாவு ஹர்ஃபாத்துஃப் மபுனி. இக்சில் அதேதான் சுகுன் மீது மபுனி. வஜ்ஹ லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நசுபு. க ஜர்ருடைய மஹல்லு, காரணம் அது முலாஃபிலேஹி, ஆனால் லமீர் என்பதால் அது என்ன ஆயிருச்சு? மபுனி ஆயிருச்சு. வாவு ஹர்ஃப் அத்துஃப் மபுனி. குலி இங்கே குல் தான் இருக்கும், சுகுன் மீது மபுனி. அல் ஃபுதூர லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நசுபு. வாவு ஹர்ஃபத்துஃப் மபுனி. இஷ்ரபி அதே போல இதுவும் சுகுன் மீது மபுனி. அஷாய லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அடுத்து அவ், இது எனது சுக்குன் மீது மபனியான ஹர்ஃப் தான் அவ். அப்ப ஏன் வி வந்திருக்குன்னு கேட்க கூடாது, இது என்னது? அந்த அலிஃபா அதே தான் இல்திகாவு சாக்கினேனி காரணமாக. அல் புன்ன லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. காரணம் என்ன? இந்த ஷாய என்பதில் இது அத்துவு செய்யப்படக்கூடியதாக இருக்கின்றது. லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வாவு ஹர்ஃப அத்துஃபு மபுனி. இல்பசி இல்பஸ் தான் இருக்கும், அது என்னது? சுக்குன் மீது மபுனி. அஸ்ஸிய லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அல் மதுரசிய இதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. காரணம் ஜியவுடைய தாபி, அதாவது சிஃபத். சரி, வாவு ஹர்ஃபத்து மப்னி. இன்சில் சுகுன் மீது மப்னி. இலா ஹர்ஃபுல் ஜர் இதுவும் மப்னி சுகுன் மீது. அஷ்ஷாரிஇ லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவும் மப்னி ஹர்ஃப் என்பதால் இருக்க சுகுன் மீது மப்னி. ஹாஃபிலத்த லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அல் மதுரசத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. மஅ லர்ஃபு முலாஃப் இது நஸ்பினுடைய மஹல்லு. அஸ்திகாஇ லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. காரணம் இது முலாஃபிலேஹி. க என்பது என்னது? இது முலாஃபிலேஹி ஜர்ருடைய மஹல்லு தான், ஆனால் என்னது? லமீர் என்பதால் அது மப்னி. வாவ் ஹர்ஃபத் மப்னி. உஹ்லுர் இது சுகுன் மீது மப்னி. அல் மதுரசத்த லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. ஃபி ஹர்ஃபுல் ஜர் அது மப்னி. அல் மீஆதி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அப்போ இனி அடுத்து தொடர்ந்து யா உஹ்தி சுஆது, சுஆத் என்ற என்னுடைய சகோதரியே. ஜலசத்தில் ஜத்தத்து வல் உம்மு. ஜலசத்தி ஜலசத் அப்படிதான் இருக்கும்.
இல்திகாவு சாக்கினேன், இரு சுக்கூனுங்கள் சந்திக்கிறதுனால தீ. அப்ப ஜலசத்தில் ஜத்தத்து பாட்டி அமர்ந்து விட்டார்கள். வல் உம்மு இன்னும் உம்மாவும் அமர்ந்து விட்டார்கள். ஹவுலல் மாஇதத்தி உணவு மேஜையை சுற்றி. மாஇதத்துனா உணவு மேஜை, டைனிங் டேபிள்னு சொல்லுவோமா இல்லையா? அப்ப சாப்பிடக்கூடிய அந்த ஒரு மேசை, இதுக்கு தான் சொல்லுவாங்க. அப்ப உணவு வைக்கப்படும் அந்த மேஜையை சுற்றி அமர்ந்து விட்டார்கள். ஃபஜ்லிசி எனவே நீயும் அதன் காரணமாக நீயும் அமர்ந்து கொள். இலைஹா அதன் பக்கம்னா அந்த உணவு மேஜையின் பக்கம் நீயும் அமர்ந்து கொள். அந்தி நீயும் அமர்ந்து கொள். பிசுரத்தின் விரைவாக. வ குலி இன்னும் நீ சாப்பிட்டுக்கொள். அல் ஃபதூர காலை உணவை சாப்பிட்டுக்கொள். வஷ்ரபி இன்னும் நீ குடித்துக்கொள். அஷாய டீயை தேநீரை குடித்துக்கொள். அவு அல்லது அல் புன்ன காஃபியை நீ குடித்துக்கொள். வன்ஹலி இன்னும் நீ எழுந்துவிடு. மீன் ஹவுலில் மாஇதத்தி உணவு மேஜையை சுற்றி அதிலிருந்து நீ எழுந்துவிடு. பி உஜ்லத்தின் விரைவாக எழுந்துவிடு. வல்பசி இன்னும் நீ அணிந்து கொள். அஸ்ஸியல் மதுரசிய மதரசாவை மதரசாவை சார்ந்த பாடசாலையை சார்ந்த அந்த சீருடையை நீ அணிந்து கொள். வதுகுலி இன்னும் நீ நுழைந்து விடு. ஹாஃபிலத்தல் மதுரசத்தி மதரசாவினுடைய பேருந்தில் நீ நுழைந்து விடு. வஹலுரி இன்னும் நீ ஹாதிராகி விடு, போய் சேர்ந்து விடு, தங்கி விடு. அல் மதுரசத்த மதரசாவில் நீ சென்று விடு. மஅ ஜமீலாத்திக்க உன்னுடைய வகுப்பு தோழிகளோடு. அலல் மீஆதி குறிப்பிட்ட நேரத்தில், நேரத்தின் மீதுனா குறிப்பிட்ட நேரத்தில் நீ சென்று விடு, ஹாதிராகிவிடு. அப்ப பாருங்க, யா ஹர்ஃபுன் நிதா, உஹ்தி முனாதா முலாஃபு, யா முலாஃபிலேஹி, சுஆது என்பது உஹ்தியிலிருந்து பதில், ஜலசத்து ஃபிஇல் மாதி, அல் ஜத்தத்து ஃபாயிலு, வாவு ஹர்ஃபு அத்துஃபு, அல் உம்மு மஅத்தூஃப் எங்க ஜத்தத்துல அத்துஃபு செய்யணும், ஹவுல லர்ஃபு முலாஃபு அதாவது மஃபூல் ஃபீஹி, அல் மாஇதத்தி முலாஃபி இலைஹி, ஃபஜ்லிசி ஃபா ஹர்ஃபு சபபியா வைக்கலாம் மேல சொன்ன அதே போல, இஜ்லிசி ஃபிஇல் அம்ரு லமீர் ஃபாயில், இலா ஜாரு ஹா மஜ்ரூரு, அன்தி லமீர் ஃபசுல், பி ஜாரு சுராத்தின் மஜ்ரூரு, வாவ ஹர்ஃபு அத்ஃபு, குலி ஃபிஇல் அம்ரு லமீரு ஃபாயில், அல் ஃபதூரா என்பது மஃஊலு. அப்ப இந்த குலி என்பது எங்க அத்துஃபு செய்யணும்? இஜ்லிசில அத்துஃபு செய்யணும். அடுத்து வரக்கூடிய அம்ரு ஃபிஅல்களையும் இங்கே தான் அத்துஃபு செய்யணும். அவு அல்லது அப்ப வா வாவ ஹர்ஃபு அத்ஃபு, இஷ்ரபி ஃபிஇல் அம்ரு லமீர் ஃபாயில், அஷ்ஷாய என்பது மஃஊலு, அவு ஹர்ஃபு அத்ஃபு, அல் புன்ன மஅத்தூஃப் எங்க இந்த ஷாயல் அத்துஃப் செய்யணும். வாவ ஹர்ஃபு அத்ஃபு, இன்ஹலி ஃபிஇல் அம்ரு லமீரு ஃபாயில். மின் ஜாரு ஹவுலி மஜ்ரூரு முலாஃபு அல் மாஇதத்தி முலாஃப் இலைஹி பா ஜாரு உஜ்லத்தின் மஜ்ரூரு வாவ ஹர்ஃப் அத்ஃப் இல்பசி ஃபிஅல் அம்ரு லமீரு ஃபாயில் அஸ்ஸிய மஃஊலு மௌசூஃப் அல் மத்ரசிய சிஃபத்து வாவ ஹர்ஃப் அத்ஃப் உதுகுலி ஃபிஅல் அம்ரு லமீர் ஃபாயில் ஹாஃபிலத மஃஊலு முலாஃப் அல் மத்ரசத்தி முலாஃப் இலைஹி வாவ ஹர்ஃப் அத்ஃப் வஹுதுரி ஃபிஅல் அம்ரு லமீர் ஃபாயில் அல் மத்ரசத மஃஊலு மஅ லர்ஃபு முலாஃப் ஜமீலாத்தி முலாஃப் இலைஹி முலாஃப் கி முலாஃப் இலைஹி அலா ஜாரு அல் மீஆதி என்பது மஜ்ரூரு. பாருங்க, யா உஹ்தி, யா உஹ்தி யா ஹர்ஃபுன் நிதா மப்னி. உஹ்திங்கிறது என்னது? முகத்தரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. யா ஹர்ஃபுல் இது வந்து ஜர்ருடைய மஹல்லு, காரண முலாஃபிலிஹி, ஆனால் லமீர் என்பதால் மப்னி. சுஆது லம்மின் மீது மப்னி. நம்ம யா அஹி நபீலுல பேசின அனைத்து விஷயங்களும் இந்த யா உஹ்தி சுஆத் என்பதிலும் பொருந்தக்கூடியதா இருக்கும். காரணம் சுஆத் என்பது உஹ்தியுடைய பதில். ஜலசத்து ஃபதஹின் மீது மப்னியான மாதியான ஃபஅல். இந்த தீ என்பது இத்து தான் வரும். இது இரு இரு சுக்கூன்கள் சந்திக்கிறதுனால தீ என்று சேர்க்கப்பட்டுள்ளது. அல் ஜத்தத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை வாவு ஹர்ஃபத்து மப்னி. அல் உம்மு என்பதும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை. ஹவுல லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அல் மாயிதத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. ஃபா ஹர்ஃபு என்பதால் அது மப்னி. இஜ்லிசி என்பது நூனை போக்குவது கொண்டு மப்னி. அம்ரு ஃபெயில் மப்னி. ஒரு சில அம்ரு ஃபெயில் அது <clears throat> இஃப்அல் அப்படின்னு வந்தா சுக்குன் மீது மப்னி. இந்த இடத்துல இஜ்லிசி என்பது என்னது? நூனை போக்குவதன் மீது மப்னி. இந்த யா என்பதுதான் இஜ்லிசியுடைய ஃபாயில், லமீர் ஃபாயில், அது மப்னியான ஒன்று. <clears throat> இலைஹா இலா ஹர்ஃபுல் ஜர், இது சுக்குன் மீது மப்னி. ஹா என்பதும் ஜர்ருடைய மஹல்லு, காரணம் மஜ்ரூர், ஆனால் லமீர் என்பதால் மப்னி. அன்தி லமீர் ஃபஸ்ல், இது மப்னி. பி ஹர்ஃபுல் ஜர் மப்னி. சுராத்தின் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ ஹர்ஃபத்து மப்னி. குலி என்பதும் நூனை போக்குவதன் மீது மப்னி. அல் ஃபத்தூர லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வாவ் ஹர்ஃபத்து மப்னி. இஷ்ரபி இது சுகுன் மீது இல்லை, இது நூனை போக்குவதன் மீது மப்னியான அம்ரு ஃபிஅல். அஷாய லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அவு ஹர்ஃபத்து என்பதால் மப்னி. அல் புன்ன அஷாயல் அத்துவு செய்யப்பட்டிருக்கு, இதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. இதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வாவ ஹர்ஃபத்து மப்னி. இன்ஹலி இது நூனை போக்குவதன் மீது மப்னியானது. மீன் ஹர்ஃபுல் ஜர்ரு மப்னி. ஹவுலி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் மாஇதத்தி இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. பி ஜாரு மப்னி. உஜ்லத்தின் என்பது லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவ ஹர்ஃபத்து மப்னி. இல்பசி இது நூனை போக்குவதன் மீது மப்னி. அஸ்ஸிய லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அல் மதுரசிய லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. வாவு ஹர்ஃப் ஆத்திஃப் என்பதால் மப்னி. உதுஹுலி இது நூனை போக்குவதன் மீது மப்னி. ஹாஃபிலத்த லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அல் மதுரசத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. வாவு ஹர்ஃப் ஆத்திஃப் மப்னி. உஹுலுரி இது நூனை போக்குவதன் மீது மப்னி. அல் மதுரசத்த லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. மஅ இது லர்ஃபினுடைய லர்ஃப், அப்போ நஸ்பினுடைய மஹல்லு. ஜமீலாத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. கி என்பது ஜர்ருடைய மஹல்லு, காரணம் அது மஜ்ரூர், ஆனால் லமீர் என்பதால் மப்னி. அலா ஹர்ஃபுல் ஜர்ரு மப்னி. அல் மீஆதி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் இதனோடு நிறைவு பெறுகிறது. அப்ப இதுல நமக்கு என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா, இந்திய அந்த பத்தியில் பேராகிராஃபில் அம்ரு ஹாலிரில் முதக்கர் ஒருமை, நீ ஒரு ஆண் நுழை என்று அர்த்தம் கொடுக்கக்கூடிய உதுகுல். அப்ப இதை எப்படி நாம புழங்கணும்? அதே போன்று மஹமூசான ஃபேல் குல் என்பது உ குல்னு இருக்கும், அகல யஉகுலு உ குல்னு இருக்கும், அதை குல் நாக்குறாங்க, மஹமூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சட்டத்தை. அப்படிப்பட்ட அம்ரு ஃபேலை எப்படி புழங்கணும் என்பதை குறித்தெல்லாம் நமக்கு அற்புதமான முறையில மேல சொன்னாங்க. இப்பொழுது கடைசியாக பார்த்த இந்த இடங்களிலெல்லாம் முஅன்னஸில் அம்ரு ஹாலிரில் பெண்பாலை குறிக்கக்கூடியதான இஜ்லிசி நீ ஒரு பெண் நுழை, இதை எப்படி நாம புழங்கணும், அதே மஹமூஸ்ல எப்படி புழங்கணும் என்பது போன்ற உதாரணத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதற்குரிய தர்கீபுகளையும் நாம யாராபுகளோடு பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இனி தொடர்ந்து வரக்கூடிய வரிகளை அடுத்தடுத்த பாடங்களில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.